ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 113 days complete ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க, இம்பார்ட்டண்டான டாபிக் dance, நடனம். ஸோ யாரெல்லாம் வந்து dance ஆடணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, தயவு செய்து ஒன்றே ஒன்று பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதை உடனே போயிட்டு கலா மாஸ்டர்கிட்டையோ இல்லை வந்து யார் பிடிச்ச மாஸ்டர்கிட்டையோ அவங்கள்ட்ட போயிட்டு ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த பாசிட்டிவ் திங்கிங்க்கு ஒரு வைப் இருக்குது. ஸோ நம்ம என்னவாகணும்னு நினைக்கிறோமோ அது ஆகிறதுக்கான 100% உறுதி எடுத்துக்கணும். மெயின் ரீசன் தான். நீங்கள் என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே உடனே உடனே எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா தான் ஆக முடியும். இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் இருக்கு இல்லைங்களா? ஸோ நமக்கு ஒரு மெசேஜ் சொல்லும். நீங்கள் என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஆகுவீங்க. பாசிட்டிவ் மைண்டோட இருங்க. டான்ஸில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இமிடியேட்டாக போயிட்டு மாஸ்டர்கிட்ட போயிட்டு ஜாயின் பண்ணிக்கங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அந்த வழியில் நீங்கள் டேலண்ட் ஆகி எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா எல்லாத்துலேயுமே வெற்றி தான். எதுக்காக இந்த பதிவுனா, நம் வாழ்கிற இந்த உலகத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும், அதுதான் முக்கியம். ஸோ உங்களுக்கு எந்த லைனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த லைனில் நீங்கள் போனீங்கன்னா தான் என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து க்ரோத் ஆகலாம். ஸோ படிப்புன்றது தேவை தான், எஜுகேஷன் மஸ்ட்டு. எஜுகேஷன் வரவங்க எஜுகேஷன் படிக்கலாம். ஸோ வராதவங்க கண்டிப்பாக எனக்கு இந்த லைனில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, டான்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ இந்த லைனில் போனால் நான் ரொம்ப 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 ஈஸியாக நான் லேர்ன் பண்ணிக்கிட்டு அந்த வழியில் டாப் மோஸ்ட்டில் போவேன் அப்படின்றவங்க தயவு செய்து கலா மாஸ்டர்கிட்டையோ இல்லை யாருக்கிட்ட வேணாலும் நீங்கள் சாண்டி மாஸ்டர் யார்கிட்ட வேணாலும், சாந்தனம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாக்கியராஜ் மகன் அவர் வந்து பார்த்திங்கன்னா சாந்தனம் அவரும் வந்து ஸ்டுடியோ வச்சுருக்காரு, கீகி. ஸோ அந்த மாதிரி போயிட்டு நடன கலைஞர்கள்ட்ட போயிட்டு கலந்துக்குங்க. போயிட்டு வெற்றி அடையிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எதுக்காக இந்த பதிவு தெரியுங்களா? நாம் என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக ஆகலாம். முயற்சி கண்டிப்பாக வெற்றியே கை கொடுக்கும். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பை பாய், சீரர் ஐஸ்.